கேரட் தோசைக்கு நம்ம வேணுன்ற அளவு சிறிதளவு நமக்கு கேரட்டு பொடி பொடியாக நறுக்கிங்க. அதில் வந்து நீங்கள் ஆனியனும் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நம்ம கேரட் தோசை செய்ய போகிறோம். கேரட் தோசைக்கு ஒரு கேரட் ஒரு எண்ணம் வந்து கேரட் வந்து நம்ம பொடி பொடியாக வைக்கணும். இதில் நீங்கள் ஆனியனும் சேர்த்தா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆனியனையும் கேரட்டையும் பொடி பொடியாக நறுக்கிட்டு அதுக்கப்புறம் ஆனியன் வந்து நம்ம தோசை செய்யலாம். தோசையோடு நீங்கள் ஆனியன் ஊத்தாப்பம் சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே போல் கேரட் ஊத்தாப்பம், கேரட் தோசை செய்வது எப்படின்னு தான் அதில் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான வந்துன்னா ஆனியன், வெங்காயம், அதே போல் கேரட் வந்து எடுத்துக்கணும். கேரட் வந்து நீங்கள் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ தான் அது தோசையாக இருந்தாலும் சரி ஊத்தாப்பம் வந்தாலும் எம்பிளாகி நல்லா வேகும். இந்த மாதிரி நம்ம தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கரண்டி மாவு எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் மொத்தமாகவே எடுத்துக்கங்க. தோசை மாதிரி ரொம்ப பேப்பர் தோசை மாதிரி ரோஸ்ட் மாதிரிலாம் நீங்கள் தோசை ஊற்றிட வேணாம். ஏன்னா அது வந்து நமக்கு வெங்காயமோ கேரட்டோ வந்து நமக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் ஊற்றப்போம்னா தான் அது நமக்கு சரியாக இருக்கும். தோசைனா வந்து அதுக்கு டைம் இருக்காது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆனியன் எடுத்துக்கங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட போடலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் ஆனியன் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து கேரட் ஆட் பண்ண போகிறோம். கேரட் வந்து பொடி பொடியாக, ரொம்ப பொடி பொடியாக, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பொடி பொடியாக நறுக்கணுமோ அவ்வளோ பொடி பொடியாக நறுக்கிங்க. ஏன்னா வேகணும் இல்லைங்களா, அதனால் வந்து நம்ம பொடி பொடியாக எவ்வளோ பொடி பொடியாக நறுக்கணுமோ நறுக்கிங்க. கேரட் தோசை சத்தான பொருளை வந்து குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நினைப்போம். அதில் வந்து நம்ம கேரட் தோசை வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. எதுவுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி தோசை, பொடி தோசையாக இருக்கட்டும், ஆனியன் தோசையாக இருக்கட்டும், கேரட் தோசை, அதுக்கெலாம் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்து ஆட் பண்ணுங்கள். முட்டை தோசையாக இருந்தாலும் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது தான் நல்லது. நல்லா வந்து உள்ளே அமுக்கிட்டா தான் அது வந்து வேகும். மாவோட கலக்கணும். அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் கேரட் தோசையை திருப்பி போடணும். தோசை நார்மல் தோசை மாதிரி ரோஸ்ட் மாதிரி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா வேகாது. அதனால் நீங்கள் கேரட் தோசையை வந்து நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா நல்லா வேகும். வெந்தால் தான் அதனுடைய டேஸ்ட்டே நல்லா கிடைக்கும். வெங்க ஆனியனாக இருக்கட்டும் கேரட்டாக இருக்கட்டும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சா மட்டும்தான் அதனுடைய டேஸ்ட்டை நீங்கள் உணர முடியும். அதாவது பார்த்திங்கன்னா நீங்கள் மெயினாக வந்து அது மாதிரி தோசை மாதிரி ரொம்ப ரோஸ்ட்டு மாதிரிலாம் ஊற்றிடாதீங்க. கண்டிப்பாக அது வந்து நமக்கு வேகாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி ஊத்தாப்பம் மாதிரி வெங்காய ஆனியனாக இருக்கட்டும் கேரட்டாக இருக்கட்டும் இந்த மாதிரி நீங்கள் ஊத்தாப்பம் மாதிரி எடுத்து நல்லா வேக வச்சா, டபுள் சைடு வேக வச்சா தான் உங்களுக்கு அதனுடைய டேஸ்ட்டை நீங்கள் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ண முடியும். கேரட் தோசை ரெடி.